எந்த வேலைப்பாடும் நடக்கலை. இதெல்லாம் அப்படியே பாதி பாதியாக நிற்கிது. Hello guys, welcome to my channel N K Ravi vlogs. இப்போ நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கொழும்பு நகரம், அதாவது கொழும்பு நகரத்தோட பார்ட் ஆஃப் the நகரம் தான் COLOMBO PORT CITY நகரம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காலமாக வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போர்ட் சிட்டி நகரம் வந்து கட்டு வேலை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது, அதாவது இத்தனை வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வந்து வேலைப்பாடுகள் எப்படி இருக்குது, வேலைப்பாடுகள்லாம் முடிஞ்சிட்டா இன்னும் வந்து என்னென்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இப்போதைக்கு மட்டும் இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே இப்போதைக்கு மட்டும் எவ்வளோ வேலையை வந்து கட்டியிருக்காங்க, என்னென்ன வந்து கட்டியிருக்காங்க, என்னென்ன செஞ்சுருக்காங்க, என்னென்ன வேலைப்பாடுகள் வந்து இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி முழுமையாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிறது தான் இந்த COLOMBO PORT CITY நகரம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலைப்பாடுகள் முடிஞ்சிட்டாங்க. இந்த முடியாத வேலைப்பாடுகளையும் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த இடத்தையும் ஃபுல்லாக அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க அப்படியே போயிட்டு அங்கால போயிட்டு என்னென்ன வேலை வந்து முடியலை, என்னென்ன வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் COLOMBO PORT CITY நகரம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது வீதம், ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைப்பாடுகள்லாம் முடிஞ்சிருக்கு. அதாவது அதாவது இஞ்சால சைடு இந்த கொழும்பு வந்து இந்த சிட்டியை பார்த்த மாதிரி இருக்குது தெரியுமா, இந்த வியூ பாயிண்ட். இந்த பாயிண்ட்டுகளை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த பில்டிங்கும் இல்லை, சும்மா அந்த அழகுபடுத்துகிற வேலை இப்போதைக்கு வந்து அந்த அழகுபடுத்துகிற வேலை மட்டும்தான் நடந்திருக்கு. இங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வேலை வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே முடிஞ்சது தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு வேலைப்பாடுகளுமே இன்னுமே நடக்கலை. பாருங்கள், இங்கெல்லாம் சும்மா எம்டியாக தான் இருக்குது. அந்த கடலை வந்து அப்படி மண்ணை போட்டு நிரப்புன மாதிரியே இப்படியே இருக்குது. அதாவது எந்த ஒரு வேலைப்பாடுகளும் இன்னும் வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி தெரியலை. உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ எம்டியாக இருக்குன்னு. பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதில் வந்து மூன்று பாலம் இருக்குது. இது ஒரு பாலம், அடுத்து வந்து இங்கே ஒரு பாலம் இருக்குது, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு அடுத்த ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்துக்கு அடுத்த பாலம் பாருங்கள், அந்த சோப்பு கலர் அந்த இது தெரியுது பாருங்கள். இந்த பாலத்துக்கு அடுத்து ஒரு பாலம் இருக்குது. மொத்தம் வந்து மூன்று பாலம் செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த அழகுபடுத்துகிற வேலைகள், அந்த ரோட்டுகள், இந்த ரோடுகள் தான் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பெரும்பாலும் வந்து முடிஞ்ச வேலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட், இந்த ஃபோர்ட் சிட்டிக்கு வர இந்த உள்ளுக்குள்ளே வர ரோட்டுகள் மட்டும்தான் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் போட்டிருக்காங்க இந்த தார் ரோட். இங்கால வந்து அந்த கல் பதிச்ச ரோட், இங்கால வந்து தார் ரோட். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஃபுல்லாக வந்து ரோடு தான். அதை சுற்றி ஃபுல்லாக வந்து ரோட் வேலைகள் தான் நிறைய முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இந்த அழகுபடுத்துகிற வேலையை பாருங்கள், இந்த பூ மரங்கள் நாட்டுறது இப்போதைக்கு இந்த அழகுபடுத்துகிற வேலைகள் தான் முடிஞ்சிருக்கு.
ம் இந்த மரங்கள் பார்த்து சொன்னால் இங்கே உள்ள அந்த தென்னை மரம் எல்லாமே அப்படியே பிடுங்கி கொண்டு வந்து நட்டுருக்காங்க. அது வந்து பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. அது நல்லா வளர்ந்து போய் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் அப்படியே பாலைவனம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு வேலைப்பாடுகளும் முடியலை. ம் சைட்டில் அந்த கல்லெல்லாம் கொட்டியிருக்காங்க. ம் இதெல்லாம் வந்து கடல் தான், பட் மண் போட்டு நிரப்பிட்டாங்க. ஆனால் ஒரு வேலையெல்லாம் இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியலை. பாருங்கள், அப்படியே பாலைவனம் மாதிரி அப்படியே விட்டுருக்காங்க. இதுக்குள்ளே என்ன வரப்போகுதுன்னு தெரியலை. பில்டிங்கா இல்லாட்டி ஏதாச்சும் விளையாட்டு விளையாட்டு நடக்கிற இடமான்னு தெரியலை. இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியலை. என்ன முடிஞ்ச என்ன வேலை இன்னும் முடியலை. காற்று வந்து சரியான காற்றா இருக்குது. நான் பேசுகிற சவுண்டு கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். இந்த காற்றுண்டா அப்படி காற்றடிக்குது பாருங்கள். இந்த பாலங்களுடைய வேலை கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து முடிஞ்ச பகுதிகள் தானே. நாங்கள் வந்து வேலை முடியாத பகுதிகளை போயிட்டு பார்ப்போம். பாருங்கள், COLOMBO PORT CITY நகரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. என்ன ஒன்று சரியான வெயில் அடிக்குது, நிற்கல, அது அப்படி ஹாட்டாக இருக்குது, வேர் தூத்துது. பாருங்கள், பீச்செல்லாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்த COLOMBO நகரமே ஃபுல்லாக தெரியும். ஆஹா, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஒன்று ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது. என்ன சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை வந்து சரியான வெயிலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பின்னேரத்தில் தான் போல் நிறைய பேர் வருவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் வந்து வேலை முடிஞ்ச மாதிரி இல்லை. அப்பா, அடிக்கிற வெயிலுக்கு போயிட்டு குளித்தா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து COLOMBO PORT CITY நகரம். இந்த தென்னை மரமெல்லாம் பாருங்கள் அப்படியே கொண்டு வந்து நட்டுருக்காங்க. இந்த தென்னை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பிடுங்கி கொண்டு வந்து நட்டது. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிதுண்டு. ம் அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா பாலம். இஞ்சாலெலாம் பாருங்கள், இஞ்சால வந்து எந்த ஒரு வேலைப்பாடும் நடக்கலை. நான் உங்களுக்கு காட்டினேன் தெரியுமா முதல் அந்த வேலைப்பாடு நடக்கலைன்ட்டு. அது வந்து இந்த பாலத்துக்கு அங்கால சைடு. இந்த பாலத்துக்கு இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான வேலைப்பாடும் நடக்கலை. ம் இதெல்லாம் அப்படியே எம்டியாக தான் இருக்குது. இதில் ஏதாச்சும் பில்டிங் வர போதா இல்லாட்டி பில்டிங்காக இல்லாட்டி ஏதாச்சும் அந்த விளையாட்டு தடங்கள் எதுவும் வருதோன்னு தெரியலை. அப்படியே எம்டியாக விட்டுருக்காங்க. பாருங்கள், அந்த கடலை அந்த நடுப்புன அந்த தொங்கல் பகுதியெல்லாம் வேலைப்பாடுகள் முடிச்சிட்டாங்க. இந்த நடுப்பகுதி நடுப்பகுதியில் வந்து இன்னும் வேலைகள் நடக்கலை. பாருங்கள், இன்னும் வேலைப்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதான் பாருங்க, இலங்கையோட அந்த பிஓசி வங்கியோட ஹெட் ஆஃபீஸ் பாருங்கள். அதுக்கு முன்னுக்குள்ள பழ பகுதி எதுவுமே டெவலப் ஆகலை, ஒன்றுமே செய்யலை. அப்படியே கடலில் போட்டு மண்ணை போட்டு நிரப்பின மாதிரி அப்படியே இருக்குது. ம் பாருங்கள், அங்கால தொங்கல் பகுதி மட்டும் வேலையை முடிச்சிருக்காங்க. வேலைகள் முடிக்காத இடம் வந்து நிறைய இருக்குது. ம் பாருங்கள், பூச்செடிகள் மட்டும் அவ்வளோ பூச்செடி வச்சுருக்காங்க. ம் பூக்கண்டுகளை பாருங்களேன், அவ்வளோ ஆட்டோலாம் வருது, பைக்கு மட்டும் உள்ளே வர்றாங்கல்ல. ம் இந்த பூச்செடிகள் மட்டும் நிறைய பூச்செடி வச்சுருக்காங்க பாருங்களேன். இப்போ வரிசையாக அடிக்கிறாங்க பூச்செடிங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வரையில அது, அதாவது வாகனங்களில் வந்தால் உள்ளுக்கு வரலாம், பைக் வந்து உள்ளே விட மாட்டாங்க. வெளியே நீங்கள் பார்க் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். அந்த முன்னுக்குள்ளே தான் வந்து டியூட்டி ஃப்ரீ. அது பேர் தான் டியூட்டி ஃப்ரீ, ஆனால் சரியான வேலை உள்ளுக்கு. ம் இல்லை பார்த்தீங்கன்னா அப்புறம் இதில் ஒரு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. மொத்தம் நாலு பாலம் இப்போ, நாலு இல்லை அஞ்சு பாலம். பாருங்கள், இதில் ஒரு பாலம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே நாங்கள் ரெண்டு மூன்று, இதோட நாலு, அந்தாவோட தொங்கல் ஒன்று தெரியுது பாருங்கள், அதோட அஞ்சு. மொத்தம் வந்து போர்ட் சிட்டி சுற்றி அஞ்சு பாலம் இருக்குது. ம் பாருங்கள், வேலைப்பாடுகள் என்ன ஒன்றும் முடியலை. பாருங்கள், இஞ்சாலெல்லாம் அப்படியே அப்படியே பாதியிலேயே நிற்கிது. இங்கே பாருங்கள், அந்த கொங்கிரீட் போட்ட மாதிரி அப்படியே நிற்கிது. எந்த விதமான வேலைப்பாடுகள் நடைபெறவில்லை. ம் வேலை வந்து ஒன்றுமே நடக்கலை, அப்படியே தான் இருக்குது. அப்படியே போட்ட மாதிரி அப்படியே இருக்குது. ஒரு அஞ்சு மாதத்துக்கு முதல்ல எப்படி இருந்துச்சோ நான் வீடியோ எடுக்கிறப்போ அதே மாதிரி தான் இப்போயும் இருக்குது. பாருங்கள், எந்த வேலைப்பாடும் நடக்கலை. இதெல்லாம் அப்படியே பாதி பாதியாக நிற்கிது. பெருசாக வேலை இப்போ வேலை வந்து ஓடலை, இப்படி தான் நிற்கிது.
பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடலோட அந்த கடலோட தொங்கல் பகுதி தெரியுமா, அந்த வியூ பாயிண்ட், அந்த சிட்டியை பார்த்த மாதிரி இருக்குது. அந்த பாயிண்டோட வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து இந்த நடுப்பகுதி வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இன்னும் வந்து எந்த விதமான பில்டிங்கோ எந்த விதமான ஒன்றுமே நடக்கலை. ஏதாச்சும் விளையாட்டு தடங்கள் எதுவும் வரப்போதா இல்லாட்டி பில்டிங் எதுவும் வரப்போதான்னு தெரியலை, அப்படியே விட்டுருக்காங்க. ஆமாம், அப்படியே காட்டுற மாதிரி இன்னும் காட்டுறேன் பாருங்க. இந்த வேலைப்பாடு முடிக்காத இடமும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் வந்து இந்த அழகுப்படுத்தி வச்சுருக்காங்க. பூச்செடியெல்லாம் வச்சு இந்த ரோட்டெல்லாம் போட்டு அப்படியே உங்களுக்கு அந்த இடத்தையும் காட்டுறேன் பாருங்கள். ஆனால் வந்து நிறைய இடம் வந்து வேலை முடிக்கலை. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வந்து கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. பாதி வேலை கூட இன்னும் முடியலை. ஒரு நாற்பது வீதம் அந்த மாதிரி தான் வேலை வந்து முடிஞ்சிருக்கு. ம் பாருங்க, ரோட்டை மட்டும் ஃபுல்லாக போட்டிருக்காங்க எல்லா இடமும். ம் காருக்காரன் பாருங்க எப்படி போகிறான்னு. பாலங்கள் முடிஞ்சிட்டாங்க. பாலங்கள், ரோடு, பாலமும் ரோடு மட்டும் வேலை முடிஞ்சிருக்கு. உடும்பு பாருங்க செத்து போய் கிடக்கு. உடும்போட மண் அள்ளிட்டு வந்துட்டாங்க. செத்த உடும்போடே மண் அள்ளிட்டு வந்துட்டாங்க. ம் ரோட்டை பாருங்க, ரோடெல்லாம் அழகாக செஞ்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா COLOMBO ஹார்பர். என்னென்ன வேலை முடிஞ்சிருக்குண்டு இன்னொரு கொஞ்ச நாளையில் வந்து பார்ப்போம். இது இதை விட வந்து என்னென்ன வேலைகள் வந்து முடிஞ்சிருக்கு, எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்கன்ட்டு பார்ப்போம்.